என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வாய்ஸ் ஆஃப் காட் கேத்தலிக் மினிஸ்ட்ரியின் சார்பாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். I wish you all happy new year. கடந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவர் நம்மை ஆச்சரிய விதமாக நடத்தி இருக்கிறார். எவ்வளவோ உபத்திரவங்கள், எவ்வளவோ வியாகுலங்கள், எவ்வளவோ போராட்டங்கள், அத்தனை மத்தியிலும் எபினேசராய் இருந்து நம்மை நடத்தி இருக்கிறார். இம்மட்டுமாய் நம்மை நடத்தின எபினேசர் இனியும் நடத்த வல்லமை உள்ளவர். ஆமேன் சொல்லுங்களே. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். லெத்தி ஷரதி ஷரத்தி ஷரத்தி சக்கரதி ஷரத்தி சக்கரா. மகா பரிசுத்தரை உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. கடந்த ஆண்டு முழுவதும் எங்களை நடத்தி வந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டுக்கான வாக்கு தத்தத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு முன்பாக இரண்டு காரியங்களை உங்களுக்கு நான் விளக்க விரும்புகிறேன். முதலாவது, வாக்கு தத்தம் தேவையா? வாக்கு தத்தம் ஏன் தேவை? வாசிப்போம் எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். அவர் விண்ணகம் சார்ந்த ஆவிக்குரிய ஆசி அனைத்தையும் கிறிஸ்து வழியாக நம்மீது பொழிந்துள்ளார். பாருங்க, பிதாவானவர் கிறிஸ்து வழியாக எல்லா வாக்கு தத்தங்களையும் எல்லா வாக்குறுதிகளையும் எல்லா ஆசீர்வாதங்களையும் ஆவிக்குள் நம்மேல் பொழிந்துள்ளார். இப்ப எல்லாமே நமக்குள்ளதான் இருக்கு. தனியா ஒரு வாக்கு தத்தம் தேவையா? ஒரு கேள்வி எழும்புதா இல்லையா? வாசிப்போம் இன்னொரு வசனம், இரண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம். அவர் சொல்லும் ஆம் வழியாக கடவுள் அருளும் எல்லா வாக்குறுதிகளும் நிறைவேறுகின்றன. அதனால் தான் நாம் கடவுளை போற்றி புகழும் போது அவர் வழியாக ஆமேன் என்று சொல்லுகிறோம். கிறிஸ்துவுக்குள் எல்லா வாக்குத்தத்தங்களும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இப்ப கிறிஸ்து நமக்குள்ள இருக்கிறதுனால அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இப்ப நமக்குள்ள இருக்குது. அது எல்லாமே ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. தனியா ஒரு வாக்குத்தத்தம் தேவையா? ஒரு குழப்பம் பாருங்க என் அன்புக்குரியவர்களே. நீங்க ஒரு டாக்டர்கிட்ட போறீங்க, உங்களுடைய பிரச்சனையை சொல்றீங்க. டாக்டர் என்ன பண்ணுவாரு? அந்த நோய்க்குரிய அந்த பிரச்சனைக்குரிய மாத்திரையை கொடுப்பாரு. இல்ல எல்லா நோயாளிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் ஒரே மாத்திரையை கொடுப்பாரா? கண்டிப்பா கிடையாது. அந்த நோய்க்கு தக்கபடியான மாத்திரையை தான் கொடுப்பாரு. அதுபோலதான் எல்லா வாக்கு தத்தங்களும் எல்லா வாக்குறுதிகளும் கிறிஸ்துவுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டு நமக்குள்ளதான் இருக்குது. ஆனா ஆவியானவர் நம்முடைய தேவைக்கு தக்கபடி, நம்முடைய போராட்டத்துக்கு தக்கபடி, நம்முடைய சூழ்நிலைக்கு தக்கபடி அதை எடுத்து வாக்கு தத்தமா நம்ம கையில ஒரு பட்டயமாக கொடுக்கிறார். கடவுளின் வார்த்தையை போர்வாளாக ஏந்தி நில்லுங்கள் என்று பவுல் சொல்லுகிறார்.
கடவுளுடைய வார்த்தையை நீங்க பட்டயமா ஏந்தி நின்று எதிர்வரும் பிரச்சனைகளை மேற்கொள்வதற்காக வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்படுகிறது. சூழ்நிலைகள் வருகிற பொழுது இந்த வாக்குத்தத்தங்கள் உங்களுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. ஆகையினால அநேக வாக்குத்தத்தங்கள், எல்லா வாக்குத்தத்தங்களும் எல்லா வாக்குறுதியும் நமக்குள்ள இருந்தாலும் சூழ்நிலைக்கு தக்கபடியாக, நம்முடைய தேவைக்கு தக்கபடியாக ஊழியர்கள் வழியாக ஆவியானவர் வாக்குத்தத்தங்களை கொடுத்து நம்முடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்துகிறார். இரண்டாவதாக, அநேக ஊழியர்கள் அநேக வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறாங்க. ஒவ்வொரு ஊழியத்திலும் ஆண்டவர் ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். எந்த வாக்குத்தத்தத்தை எடுத்துக்கிறது? அது பெரிய குழப்பம். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, எது நல்ல வாக்குத்தத்தமா இருக்கோ, எது ரொம்ப ஆசீர்வாதமான வாக்குத்தத்தமா இருக்கோ அதை எடுத்துக்குவாங்க. அப்படி அல்ல. நீங்கள் திருவெளிப்பாடு இரண்டாம் அதிகாரத்திலிருந்து மூன்றாம் அதிகாரம் வரை வாசிப்பீர்களானால் ஆண்டவர் ஏழு திருச்சபைகளுக்கு ஏழு விதமான வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். அந்தந்த திருச்சபையுடைய தேவைகள், அந்தந்த திருச்சபையினுடைய போராட்டங்களுக்கு தக்கபடி ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். அதுபோலதான் ஆண்டவர் ஒவ்வொரு ஊழியத்திலும் ஒவ்வொரு ஊழியத்தோடு இணைந்திருக்கிற அந்த மக்களுக்கு அந்த குறிப்பிட்ட வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நீங்க எந்த ஊழியத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிறீங்க, நீங்க எந்த மரத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிறீங்க, அந்த மரத்தின் கனியைத்தான் நீங்கள் உண்ண முடியும், அந்த மரத்தின் கனியைத்தான் நீங்கள் புசிக்க முடியும், அந்த வாக்குத்தத்தத்தை தான் நீங்கள் பற்றிக்கொள்ள முடியும். ஒருவேளை ஒரு சில வாக்குத்தத்தங்கள் உங்கள் ஆவியை தொடுவதாக இருந்தால் அந்த வாக்குத்தத்தம் உங்களுக்குரியது. ஆவியானவர் உங்களோடு பேசுகிறார் என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டுக்கான வாக்குத்தத்தம் எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். நான் உன் மீது உண்மையாகவே ஆசி பொழிந்து உன்னை பலுகி பெருகச் செய்வேன். நான் உன் மீது உண்மையாகவே ஆசி பொழிந்து உன்னை பலுகி பெருகச் செய்வேன். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த வருடத்திலே ஆண்டவர் உங்களை பலுகி பெருகச் செய்ய போகிறார். உங்களை ஆசீர்வதிக்க போகிறார், உங்களை உயர்த்த போகிறார். எங்கெல்லாம் தாழ்த்தப்பட்டு நின்றீர்களோ ஆண்டவர் அங்கே உன்னை உயர்த்த போகிறார், உங்களை பலுகி பெருகும்படி செய்ய போகிறார். In the name of Jesus, receive it. Thank you, Jesus. Thank you, Jesus. Lebebi Sharati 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 Chakra. Lebebi Sharati Sharati Chakrati Sharati Chakra. Thank you, Jesus. பிள்ளைகளை ஆசீர்வதியும். நானும் எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை கொண்டு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். பெற்றுக்கொள்ளுங்கள். The name of Jesus. Amen.